Finished!
பண்ணீங்க பாஸ்டர்?
எப்போ போன மாசங்களா?
போன மாசத்துல பாஸ்டர், லாஸ்ட்ல ஒரு ஒரு முறை நம்ம அக்கா பொண்ணு உங்களுக்கு ரெகுலரா ஒரு ஃபைவ் இயர்ஸா அவங்க கான்டாக்ட்ல இருக்கிறாங்க.
என்ன? சரி சரி சரி, சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆஹ் அவங்க மூலியமா தான் நம்ம பண்ணோம். அவங்க சித்தி பாஸ்டர் நானு.
டயாலிசிஸ் பண்ணீங்களா?
ஆஹ் அவங்க எங்க பையன் பெரியனுக்கு ஜானின்னுட்டு பேரு சொன்ன பாருங்க பாஸ்டர்.
ஓகே ஓகே, சரி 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 ஆ
அது டயலஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நார்மலா இருக்கிறான் பாஸ்டர், நல்லா சாப்பிடுறான் நடக்கிறான்.
சரி சரி. Glory to Jesus, glory to Jesus, glory to Jesus.
ஆஹ் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நீங்களும் எங்களுக்கு பாரம் எடுத்து ஜெபிச்சிங்க, அதுக்காக நன்றி சொல்றேன் பாஸ்டர்.
Amen, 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 amen. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர்.
உம் ஏன்னா ஆஹ் ஜானி பாஸ்டர்.
தம்பி பேரு ஜானி என்ன?
அவனு அவனுக்கு கார்த்திகின் பேர் வச்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிற ஸ்கூல்ல.
ஆமா ஆமா ஆமா, right. Okay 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 okay.
அது நாங்க கூப்பிடுறது இல்ல, அந்த குழந்தையில இருந்து ஜானின்னு தான் கூப்பிடுவோம்.
Praise God, praise God, praise God. சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரி.
அதனால ரொம்ப நன்றி பாஸ்டர் ஜெபிச்சதுக்கு.
கர்த்தர் நல்லவர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஒரு தியானமான ஒரு வாழ்க்கையாக மாற வேண்டும். பிரியமானவர்களே, தியான வாழ்க்கை தான் நம் ஒவ்வொருவருடைய ஆத்துமாவுக்கு அது சத்துணவாய் விளங்குகிறது. நம்முடைய சரீரத்தை நாம் எப்படி நலமுடன் காத்துக்கொள்ள நல்ல உணவு அருந்தி பலத்துடன் நாம் இருக்கிறோமோ, அதுபோலத்தான் ஆத்துமாவிலே நீங்கள் பலன் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வசனங்களே உங்களுக்கு சத்துணவாக அது விளங்கட்டும். வேத வசனத்தை தியானித்த அநேக பக்தர்களை குறித்து நாம் வேதத்தில் நாம் பார்க்க முடிகிறது. ஈசாக்கு என்பவன் ஒரு தியான புருஷனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் மாலை நேரமாகும் பொழுது தனிமையாக நடந்து சென்று கிறிஸ்து இயேசுவை குறித்து, அதாவது கர்த்தரை குறித்து, தேவனை குறித்து, அவருடைய வாக்குத்தத்தங்களை குறித்து தியானிக்கிற வழக்கத்தை அவன் கொண்டிருந்தானா. அதற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய தியான புருஷன் யார் தெரியுமா? அவன்தான் நம்முடைய தாவீது. கர்த்தருடைய வேத வேதத்தில் அவன் பிரியமாயிருக்கிறவன், இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறவன். அவன்தான் எழுதினான், இப்படி தியானிக்கிற மனுஷன், இரவும் பகலும் ஆண்டவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன்தான் பாக்கியவான், அவருடைய வார்த்தையை தியானிக்கிறவன் என்று சொல்லி.
எல்லா தியானத்திலும் மிக மேன்மையான தியானம் உங்களுக்கு இந்த காலை வேளையிலே நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் பிரியமானவர்களே, சிலுவையை குறித்த தியானம். சிலுவையை குறித்து நீங்கள் சிந்திப்பது. கிறிஸ்து இயேசு சிலுவையில எனக்காக எவையெல்லாம் செய்து முடித்தார், என்னவெல்லாம் அவர் செய்தார் என்று நீங்கள் அந்த சிலுவையை தியானியுங்கள். சிலுவையிலே தொங்கிய கிறிஸ்து இயேசுவை குறித்து நாம் தியானிக்கும் போது நம்முடைய மனம் அவர் மேல் ஒருமுகப்படுகிறது. தேவனுடைய அன்பு பெருவெள்ளம் போல் நம்முடைய உள்ளத்தில் ஓடி வருகிறது. அவருடைய இரத்தம் சொட்டு சொட்டாய் நம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் விழுந்து நம்மை அது கழுவி சுத்திகரிக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு தேவனுடைய ஊழியக்காரரை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினாராம். காரணம், அவர் தம்முடைய ஜெபத்தில் மூன்று அல்லது நான்கு நாட்கள் தேவ சமூகத்தில் விழுந்து கிடப்பாராம். அவர் ஊக்கமாய் ஜெபிக்கிறவர். சாதாரணமாக நாம் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கருத்தூன்றி ஜெபிக்க முடியும். பிறகு நம்முடைய உள்ளத்தின் சிந்தனைகள் சிதற ஆரம்பிக்கின்றன. பல்வேறு எண்ணங்கள் வந்து ஜெப நேரத்தை அது பாழாக்குகின்றன. ஆனால் அந்த பக்தன் சொன்னாராம், நான் முழங்கால் படியிடும் போதெல்லாம் சிலுவையில் தொங்குகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நான் நோக்கி பார்ப்பேன். முள்முடி சூட்டப்பட்ட அவருடைய தலையை காண்பேன். எல்லா காயங்களையும் ஒன்றொன்றாக எண்ணி எண்ணி எனக்காக அல்லவா இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் தன்னை பலியாக்கி கொண்டார் என்று நான் அதை சொல்லி கண்ணீர் சிந்துவேன். பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு என் உள்ளத்திலே வருகிறது மட்டுமல்ல, ஒரு விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் என் மேல் ஊற்றப்படும். அப்பொழுது எத்தனையோ மணி நேரங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எனக்கு பலன் தருவார் என்று அந்த பக்தன் சொன்னாராம். இது எத்தனை உண்மை பாருங்கள் பிரியமானவர்களே. கல்வாரி சிலுவையை நாம் நோக்கி பார்க்கிற பொழுது, இந்த சிலுவையை நாம் தியானிக்கிற பொழுது தேவ மகிமை நம்மை சூழ்ந்து கொள்ளும். இந்த சிலுவையை தியானிக்கிற பொழுது என் தேவ கரம் உங்கள் மேல் வந்து அமரும். பிரியமானவர்களே, இந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டுமா? அவரையே நாம் தியானிக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த சிந்தையே உங்களுக்கும் இருக்க கடவுது என்று எழுதப்படுகிறது பாருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் என்ன இருந்தது? பிதாவுடைய சித்தத்தை நான் நிறைவேற்றியே தீர வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். ஆகவேதான் கெத்செமனே தோட்டத்திலே அவர் பிதாவிடத்திலே தனக்கு வரப்போகக்கூடிய அந்த வேதனைகளையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் நெருக்கங்களையும் அவர் நினைக்கிற பொழுது ஒரு விஷயம் அவர் மனித சாயலிலே மனித ரூபத்திலிருந்து அவர் தியானித்து பார்க்கிறார்.
ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடும் என்றால் நீக்கிவிடும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. பிதாவுக்கு தன்னை கீழ்ப்படுத்தினார். அவருடைய இருதயத்தின் விருப்பத்தை, அவருடைய சித்தத்தை அவர் செய்ய வேண்டும் என்று அவர் இந்த பூமியில் வந்து அதை நிறைவேற்றினாராம். இப்பொழுதும் கூட நாம் கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நிச்சயமாகவே இந்த கிறிஸ்து இயேசு எனக்காக எவ்வளவாய் அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார், என்னை மீட்கும்படி, என்னை விடுவிக்கும்படி, நான் தரித்திரர் ஆகக்கூடாது என்பதற்காக ஐஸ்வர்யமுள்ள என் தேவன் அவர் தரித்திரர் ஆனாரே. நான் சாத்தானுக்கு நான் பலியாகிவிடக் கூடாது என்று சொல்லி. பிரியமானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உன்னதரை நோக்கி பாருங்கள். இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். அதை குறித்து நீங்கள் தியானியுங்கள். எனக்காக சிலுவையில் யாவற்றையும் செய்து முடித்தவர் அவர். இந்த உன்னதரை நான் நோக்கி பார்ப்பேன், நான் விடுதலையாவேன் என்று எத்தனை பேர் இந்த காலை வேளையில நீங்கள் சிந்திக்கிறீர்கள்? பிரியமானவர்களே, கல்வாரி சிலுவையே நோக்கி பாருங்கள். பாவ எண்ணங்களை அழிக்க இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தியானித்து பாருங்கள். அப்பொழுது உங்கள் இருதயம் உங்களுக்குள்ளே அனல் கொள்ளும். கர்த்தருடைய பல்வேறு பெயர்களை, அவருடைய குணாதிசயங்களை, தெய்வீக சுபாவங்களை, அவர் செய்த அற்புதங்களை தியானியுங்கள். ஏன் உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்த அதிசயத்தை கூட, சின்ன சின்ன அற்புதத்தை கூட நீங்கள் நினைத்து தியானித்து பாருங்கள். இயேசு என் வாழ்க்கையில் எவ்வளவா இருந்தார், இப்பொழுது அவர் எவ்வளவா இருக்கிறார். எத்தனையோ அற்புதங்களை என் வாழ்க்கையில் செய்தவர் இன்று கைவிட்டு விடுவாரா? இன்று என்னை ஏமாற்றி விடுவாரா? இன்று என்னை விட்டு விலகி போய் விடுவாரா? இல்லை என்பதை நீங்கள் தியானிக்கிற பொழுதுதான் புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் பயம் உங்களை சூழ்ந்து கொள்ளும், திகில் உங்களை சூழ்ந்து கொள்ளும், காரிருள் உங்களை மூடிக்கொள்ளுமாம். சிலுவையை நோக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்து செய்த காரியங்களை நாம் நினைத்து பார்ப்போம். கர்த்தரை துதிக்க எந்த நேரமாயிருந்தாலும் சரி பிரியமானவர்களே, அது ஏற்ற நேரம்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலை வேளை என்பது அவரை தியானிப்பதற்கு உகந்த வேளை. மத்தியான வேளையாக இருந்தாலும் சரி, மாலை வேளையாக இருந்தாலும் சரி, இரவு வேளையாக இருந்தாலும் கூட அவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு அருமையான வேளைகள் தான், அருமையான வேலைதான் பிரியமானவர்களே. எல்லா நேரங்களிலும் அவரை தியானிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் அவரோடு கூட பேசுங்கள், அவர் உங்களோடு கூட பேசுவார்.
அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே பக்தன் எழுதுகிறான், என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். எவ்வளவு அற்புதம் பாருங்கள். கிறிஸ்துவை தியானியுங்கள். அவரை குறித்த சிந்தை உங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். விடுதலை நிச்சயம் பிரியமானவர்கள், விடுதலை நிச்சயம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உயர்ந்தவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவ கிருபை இந்த காலை வேளையில ஊற்றப்படட்டும் அப்பா. உடைந்த உள்ளங்களை தேற்றுகிற என் ஆண்டவர், உலக ரட்சகர் அப்பா, நீர் எங்களுக்காக சிலுவையிலே யாவற்றையும் செய்து முடித்தவர். ஹல்லேலூயா. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி எனக்காக எங்களுக்காக உயர்த்தப்பட்டவர் அப்பா நீர். யாரெல்லாம் நோக்கி பார்ப்பார்களோ அவர்கள் எல்லாம் பிழைப்பார்களா. உலகத்தை ரட்சிக்கும்படி இந்த பூமிக்கு வந்தவர் என் ஆண்டவராக இயேசு நீர் தாமே சுவாமி. எங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கும்படி வந்தீர். ஹல்லேலூயா. வானத்திலிருந்து வந்த எங்கள் அப்பம் எங்கள் ஜீவ அப்பம். இந்த ஜீவ அப்பத்தை புசிக்கிறவன் மரியாமல் இருப்பானா. ஹல்லேலூயா. உயர்ந்தவரே உமக்கு நன்றி. மரித்து உயிர்த்தெழுந்தவர் நீர். எங்களுக்காக வேண்டுதல் செய்யும் ஒரு நல்ல தேவன் அப்பா நீங்க. ஐஸ்வர்யம் உள்ள தேவன், எங்கள் நிமித்தம் தரித்திரரானீர். உம்முடைய தரித்திரத்தினாலே நாங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படி எங்கள் நிமித்தம் நீர் தரித்திரரானீர். ஹல்லேலூயா. எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணினீர். எங்கள் மூலைக்கல்லாய் இருக்கிறீர். உன்னதத்துக்கு ஏறினவர் நீர் மாத்திரமே. சிறைப்பட்டவர்களை சிறையாக்குகிறவர். ஹல்லேலூயா. மனுஷர்களுக்கு வரங்களை அள்ளி கொடுக்கிற என் ஆண்டவர் அப்பா. உன்னதத்திலிருந்து வந்த என் தேவன், எல்லோரிலும் மேலானவர் நீர். உம்மை உயர்த்துகிறேன் அப்பா. எங்கள் இஸ்ரவேலின் ராஜா, தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசு நீரே. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவரே, பரலோகத்திலிருந்து இறங்கின மனுஷகுமாரன், ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்த என் உன்னதமான இயேசு, எங்கள் நல்ல மேய்ப்பன், பிதாவோட எப்பொழுதும் ஒன்றாயிருக்கிறவர், பிதாவுடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ராஜா நீர் உலகத்தை நியாயந்தீர்க்க வரவில்லை, உலகத்தை ரட்சிக்க வந்தீர். உங்க நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். இந்த அதிகாலை வேளையிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தில் விருப்பத்தை என் இயேசு நீர் அறிவீர். உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை பிரகாசிப்பீர். Thank you Jesus. உன்னதமானவரே, இயேசு மகராஜாவே, தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாய் காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்தவர் என் ஆண்டவரப்பா நீங்க. ஹல்லேலூயா. தம்மை தாமே வெறுமையாக்கினீர், அடிமையின் ரூபம் எடுத்தீர், மனுஷ சாயலானீர், மனுஷ ரூபமாய் காணப்பட்டீர், மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தீர். பிதாவுக்கு மரண பரியந்தம் நீர் உம்மைத்தாமே கீழ்ப்படுத்தினீர். சிலுவை பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் உம்மையே நீர் கீழ்ப்படுத்தினீரப்பா. தம்மை தாமே தாழ்த்தினீர். ஆகவே பிதாவாகிய தேவனால் எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் உயர்த்தப்பட்டீர். தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவானாம். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை தேவனால் பெற்றுக் கொள்ளப்பட்டவர் நீர் ஒருவரே. எங்களை பலப்படுத்தும் அப்பா. நீர் அதர்ஷமான தேவனுடைய தற்சுரூபமாக இருந்தீர். சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாம் என் இயேசு கிறிஸ்துவுக்காகவே. சகலமும் உம்மை கொண்டுதான் சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாம் உமக்குள் நிலை நிற்கிறது ராஜா. சபையாகிய சரீரத்துக்கு என் இயேசு நீரே தலைவர். ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதல் பேருமானவர். துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டவர். துரைத்தனங்களையும் அதிகாரங்களை வெளியரங்கமான கோலமாக்கினவர். துரைத்தனங்களின் மேலும் அதிகாரங்கள் மேலும் சிலுவையில வெற்றி சிறந்தவர். நீதியை சரிகட்டுகிறவர். பாவிகளை ரட்சிக்க உலகத்தில் வந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீரே. பாவிகளை ரட்சிக்க உலகத்தில் வந்த இயேசு கிறிஸ்து நீரே. எல்லாவற்றையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷகுமாரனாகிய என் ஆண்டவராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் யாரெல்லாம் என்னோடு இணைந்து உம்மை பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் உம்மை உயர்த்தி கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுது ஒரு தேவ பிரசன்னம் அவர்கள் உள்ளத்தில் இறங்கும். உம்மை துதிக்கும் நேரத்தில் பிசாசுகள் விலகி போகும். உம்மை துதிக்கிற நேரத்தில் தானே ஹல்லேலூயா தலைமுறை தலைமுறையாய் பின்தொடர்ந்து வந்த சாபங்கள் விலகும். எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்த இயேசப்பா, நீர் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்க போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீர்தான். தேவனது வலது கரத்தினால் உயர்த்தப்பட்டவர், தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவர். நாங்கள் வழுவாதபடி எங்களை காக்கும் ஒரு உண்மையுள்ள தேவனப்பா. உங்க கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் வந்து அமரட்டும் சுவாமி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவ மகிமை இறங்கட்டும். ஞானத்தின் ஆவியை ஊற்றுங்க அமராஜா ஏசப்பா. இந்த நாளிலும் கூட எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா இயேசுவே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்படுவார்களாக.
இந்த டென்த் எக்ஸாமை அட்டன் பண்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவ கிருபை உண்டாகட்டும். ஆமா ராஜா, படித்த ஒவ்வொரு காரியங்களையும் என் இயேசு ஞாபகப்படுத்துவீர். அந்த நேரத்தில் ஆவியானவர் தாமே உதவி செய்வீராக ராஜா. நல்ல மதிப்பெண்களை எடுக்க என் தேவன் பிள்ளைகளுக்கு நீர் கிருபை பாராட்டும். எக்ஸாம் எழுதி முடித்தவர்களுக்காக ஜெபிக்கிறேன், எழுதி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த காலை வேளையிலே நிரப்பட்டும் ராஜா. உயர்ந்தவரே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, உங்க நாமத்தை உயர்த்தும் அந்த இடத்திலே பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. பிசாசின் ராஜ்யங்கள் செயல்பட முடியாது. ஏனென்றால் இந்த நேரத்தில் தான் நாங்கள் துதிக்கிற அந்த நேரத்திலே ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளும் என் இயேசு நீர் வந்து தங்குவீர். கர்த்தருடைய ராஜ்யம் அதிகம் அதிகமாய் அது வெளிப்படும் அப்பா. இருள் விலகும், வியாதிகள் விலகும், தரித்திரம் நீங்கும். Thank you Jesus. அற்புதங்களும் அடையாளங்களும் இந்த நேரத்திலே நடக்கும். யாரெல்லாம் இந்த ஜெபத்தில் இணைந்து உண்மையாய் இயேசுவை நோக்கி பார்க்கிறார்களோ, இப்பொழுதே என் இயேசுவின் கரம் உங்கள் மேல் இறங்குகிறது. எத்தனை பேர் இந்த அதிகாலை வேளையிலே நீங்கள் விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உன்னதரை நோக்கி பாருங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபியுங்கள் பிரியமானவர்களே. உங்கள் கரங்களை பரத்துக்கு நேராக உயர்த்தி பாருங்கள். என் தேவ வல்லமை உங்களை நிரப்பும். தேவ அபிஷேகம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்களை சுற்றி இருக்கும் இருள் விலகும். உங்கள் தரித்திரம் நீங்கி போகும். இனி நீங்கள் மீதம் எடுப்பீர்கள். இனி ஒரு சாபமும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். சபிக்கப்பட்ட அத்தனை ஆவிகளும் வெளியேறும். இருளின் ஆதிக்கங்கள் இப்பொழுது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அது உங்களை விட்டு விலகி போகும். இயேசுவின் நாமத்தில் நான் இப்பொழுது பேசுகிறேன். நான் இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அந்த வேளையில என்னோடு இணைந்து உண்மையாய் கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும், பிரகாசிக்கட்டும், பிரகாசிக்கட்டும். ஹல்லேலூயா. பிசாசின் கிரியைகள், தந்திரங்கள், மந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது அழிக்கப்பட்டு போகட்டும். தாயத்துகள், தகடுகள், இன்னும் அப்பா ஹாலே மூட நம்பிக்கையாக பிள்ளைகள் செய்யக்கூடிய அத்தனை காரியத்திலிருந்து உடைய பிள்ளைகள் விடுதலையாக்கப்படணும் அப்பா. உண்மையான மெய்யான ஒரே தேவன் உண்டு என்று சொன்னால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்று சொல்லி உறுதியாய் உம்மை பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் அவர்களை நீர் பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வேன் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. இப்பொழுதே சுவாமி, இயேசுதான் தெய்வம். எனக்காக சிலுவை பரியந்தம் தன்னைத்தானே அவர் தாழ்த்தினாரே. சிலுவையில் எனக்காக மரித்தவர் அவரே, எனக்காக ரத்தம் சிந்தினவர் இவரே. ஆக இவர்தான் என்னுடைய தகப்பனாகவும் என்னுடைய தாயாகவும் என் தெய்வமாகவும் இருக்க முடியும். ஏனென்றால் எனக்காக என் அடிகளை வாங்கி கொண்டவர், என் வியாதியை ஏற்றுக்கொண்டவர், என் பலவீனங்களை சுமந்தவர், என் தரித்திரத்தை சுமந்தவர், என் சாபங்களை ஏற்றுக்கொண்டவர்.
நான் பிதாவிடத்தில் சேர வேண்டும் என்பதற்காக பிதாவிடத்திலிருந்து எனக்காக புறக்கணிக்கப்பட்டார். என் பாவங்களையும் அக்கிரமங்களையும் தாமே சுமந்து கொண்டாரே. அவரையே நோக்கி பார்ப்பேன். இப்பொழுது பிசாசு என்னை விட்டு விலகும் என்று விசுவாசிக்கிற எத்தனை பேரா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் தானே விடுதலை உங்கள் உள்ளத்தில் உண்டாகிறது. இந்த நேரத்திலே சபிக்கப்பட்ட ஆவிகள் உங்கள் இப்பொழுது சகல கிரியைகளும் உங்களை விட்டு வெளியேறுகிறது. இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சிலுவை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும். உங்கள் குடும்பத்துல காணக்கூடிய நெருக்கங்கள் மாறும், கடன் பிரச்சனைகள் மாறும். சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இனி கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயோ, நான் ஏழை, நான் எளியவன், என்னை யாரும் தேடுவதில்லை, நான் அற்பமா எண்ணப்படுகிறேன் என்று சொல்லுகிறீர்களா? என் இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தி அவர் மரித்திருக்கிறார். அவர் சிந்தின ரத்தம் வீணாய் போகாது. நீங்கள் தரித்திர கோலத்தில் அல்ல, நீங்கள் ஐஸ்வர்யம் உள்ள ஜனமாக மாறுவீர்கள். ஹல்லேலூயா. இதை இயேசுவையே நோக்கி பாருங்கள், அவரையே நோக்கி பாருங்கள். உங்கள் கண்களுக்கு முன்பதாக என் இயேசு நிற்கட்டும். உங்கள் கண்களுக்கு முன்பதாக என் இயேசு சிலுவையில் செய்து முடித்த காரியங்கள் வரட்டும். உங்கள் இருதயம் கிறிஸ்துவையே தியானிக்கட்டும். அவரையே உங்கள் உள்ளங்கள் தேடட்டும். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். பிசாசுகள் உங்களை கண்டு இப்பொழுது விலகும். தேவ மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அசுத்தங்களும் அருவருப்புகளும் உங்களை விட்டு விலகும். விட முடியாத பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை. ஹல்லேலூயா. உங்கள் கட்டுகளிலிருந்து விடுதலை, கட்டுகளிலிருந்து விடுதலை. சரீர இச்சைகளை குறித்து தேவனுக்கு பிடிக்காத பாவங்களை செய்யும்படி தூண்டுகிற உங்கள் சரீரங்களை என் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் இந்த நேரத்தில் அவர் கழுவட்டும். விட்டு கொடுங்கள் கிறிஸ்து இயேசுவிடத்திலே. சிலுவையை நோக்கி பாருங்கள். உங்கள் சாவ கட்டுகள் உங்களை விட்டு விலகும். தரித்திரம் உங்களை விட்டு விலகும். வியாதி உங்களை விட்டு விலகும். ஏனென்றால் அவர் விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார் நம் ஒவ்வொருவருக்காக. இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்கிற பொழுது ஹல்லேலூயா, சரீரத்திலே அற்புதங்களும் அடையாளங்களும் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சபிக்கப்பட்ட அத்தனை ஆவிகளும் வெளியேறணும். இச்சையின் ஆவிகளும், விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், பெருமையின் ஆவிகள், இன்னும் எப்படிப்பட்ட பொல்லாத கார் இருளும் இப்பொழுது விலகட்டும் அப்பா. வார்த்தையை கேட்கிற பொழுது என் தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும் சுவாமி, நிரப்பணும் அப்பா. விடுதலையோடு ஒவ்வொருவரும் சாட்சி கொடுக்கணும். இயேசுவே, நீர் இந்த ஜெபத்தின் மூலமாக என்னை நீர் விடுவிப்பீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நான் விடுதலையை பெற்றுக் கொள்ளுவேன். நான் இந்த ஊழியத்திலே நான் சாட்சியாக நிற்பேன். ஹல்லேலூயா. உலகமெங்கும் போகிற இந்த கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக என்னுடைய சாட்சியை நான் அறிவிப்பேன். என் தேவன் செய்த மகத்துவங்களை நான் சொல்லி துதிப்பேன் என்று எத்தனை பேர் இந்த காலை வேளையில் பொருத்தனையோடு கூட ஜெபிக்கிறார்களோ, இயேசுவே நீர் அற்புதங்களை செய்வீரப்பா, அற்புதங்களை செய்வீர். பத்து குஷ்டரோகிகள் உம்மிடத்தில் வந்து விண்ணப்பத்திக்கு விண்ணப்பித்தார்களாம். தாவீதின் குமாரனை எங்களுக்கு இரங்கும், எங்களை சுகமாக்கும்.
ஆனால் பத்து குஷ்டரோகிகளையும் என் இயேசு குணமாக்கினார். நீங்கள் போகிற வழியில் தானே நீங்கள் சுகமாவீர்கள் என்று சொல்லி அவர் அனுப்பிவிட்டார். ஆனால் போனவர்களிலே பத்து பேரிலே ஒன்பது பேர் வரவில்லையாம். ஒரே ஒருவன் மாத்திரம் வந்து இயேசுவுக்கு நன்றி சொன்னான். என் இயேசு கேட்டார், மீதம் ஒன்பது பேர் எங்கே? அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிறோம், ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்கோ நாம் சாட்சியாய் நிற்பதில்லை. இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பொருத்தனை செய்து வாருங்கள். உமக்கென்று நான் சாட்சியாய் இருப்பேன். என் இயேசு செய்த நன்மையை நான் மற்றவர்களுக்கு சொல்லுவேன். இந்த சுவிசேஷத்தை நான் பிரசங்கிப்பேன். என் வாயிலிருந்து வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நான் பேசுவேன். தேவன் என்னை வழி நடத்துவார். என் குடும்பங்களை அவர் கட்டுவார். என் பிள்ளைகளை மாற்றுவார். என் கணவருடைய இருதயத்தை மாற்றுவார். பிரிந்த என் பிள்ளைகளுடைய குடும்பம் ஒன்று சேரும். நாங்கள் மறுபடியும் கட்டப்படுவோம் என்கிற விசுவாசம் உங்களுக்கு உண்டாகட்டும். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்க்கிறீர். இப்பொழுதே விடுதலை கட்டவிழ்க்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை வேளையில் என்னோடு ஜெபித்த ஒவ்வொரு மேலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும் அப்பா. ராஜா கற்பத்தில கனி உண்டாகணும். குருடர்களுக்கு பார்வை உண்டாகணும். செவிடர்களுக்கு செவிகள் கேட்கப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. முழங்கால் யாவும் இப்பொழுது பலப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. தள்ளாடுகிற முழங்கால்களை என் இயேசு நிமிர பண்ணுவாராக. இந்த நேரத்துல தானே அற்புத சுகம் சரீரத்துல உண்டாகட்டும். கேன்சர் கட்டிகள் விலகி போகட்டும். டயாலிசிஸ் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. இயேசுவின் நாமத்துல மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. ஹல்லேலூயா. இனி மருத்துவ ரிப்போர்ட் இயேசுவின் நாமத்துல மாற கடவுது. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அப்பா உன்னதராகிய என் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் கிறிஸ்து இயேசுவுடைய கரங்களில் அவர் ஏற்றுக்கொண்ட காயங்கள், அவர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்ட ஐந்து தழும்புகள், ஹல்லேலூயா, அந்த தழும்புகளால் வருகிற அந்த காயங்களினால் உண்டாகிற அப்பா சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுதே தொடட்டும். ஒரு பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். விடுதலை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். கேட்கிற ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அளவில்லாத கிருபையும் சமாதானம் சந்தோஷம் நிறைவான ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக பிள்ளைகளுக்கு இருக்கட்டும். இந்த நாளிலே என் தேவ மகிமை தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளும் சூழ்ந்து கொள்ளட்டும். காரியம் ஜெயமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. கட்டிகள் மறைந்து போகட்டும். பிசாசின் தொல்லையிலிருந்து விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தினால் என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க ரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.